ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய்க்கு எல்லா உண்மையும் வந்து ராஜேஸ்வரி புரிய வைக்க போகிறாங்க. எந்த அளவுக்கு விஜய் நம்ம ஹீரோயின் மேலே அன்பாக மறுபடியும் கேர் பண்ண ஆரம்பித்தாரோ அதை முழுசாக உடைச்சி நம்ம விஜயை நம்ம ஹீரோயினை வெறுக்கிற அளவுக்கு மிகப்பெரிய திட்டத்தை ராஜேஸ்வரி பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி செம காண்டில் இருக்காங்க. அன்னபூர்ணி சொன்ன விஷயம், விஜய் வீட்டுக்கு வரல, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு நம்ம பண்ணால் நமக்கே தெரியாமல் இப்படி ஒரு வேலை நடக்குதான்னு சொல்லிட்டு அவங்க இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி சேர விட மாட்டேன்னு சொன்னபடியே வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்ற விஷயத்த செக்யூரிட்டி மூலியமாக அடிச்சாட்டியில் எல்லாத்தையும் அந்த ஆள் வந்து சொல்லிட்டாரு. ஸோ வந்து இதுக்கு பின்னாடி அன்னபூர்ணி தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கா அப்படின்னு. ஸோ ஏற்கனவே அவன் மேலே தப்பு இல்லைனால இவனும் இறங்கி போயிட்டான் அப்படின்னோடனே செம்ம கோவம் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வருது. ரஞ்சிதாவுக்கு போச்சு, இவங்க ரெண்டு பேரை தனியாக விட்டுட்டோம், என்னென்ன நடக்குதோ என்னென்ன நடந்ததோ தெரியலையே அப்படின்னு நம்ம ரஞ்சிதா மூஞ்சில நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் என்கிட்ட பெரிய தப்பு பண்ணிட்டா, இனி விஜய் கூட ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற நிலையில அவளுக்கே அவளே வந்து சாகணுன்ற நிலைக்கு பண்ணாமல் நான் விட மாட்டேன், அந்த அளவுக்கு அவளை நான் வே கஷ்டப்படுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்றாங்க. ஸோ இந்த நிலையில் விஜயும் சரி நம்ம ஹீரோயினும் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்குள்ளே ஒரு புரிதல் நடக்கும் அப்படின்றதான் அன்னபூர்ணியோட நினைப்பு. ஆனால் அவங்க பசியோடையும் தாகத்தோடையும் ரெண்டு பேரும் மேலே இது எப்படி நடந்துன்ற கொஞ்சம் இதோடையே வந்து சின்ன ரொமான்ஸோட போயிட்டுருக்கு. ஸோ இந்த நிலையில் விஜய்கிட்ட வந்து நம்ம ஹீரோ ராஜேஸ்வரி என்ன பண்ணுவாங்கன்னா, என்னாச்சு எதுன்றதை விசாரிக்கிறதுக்கு பதிலாக அழகாக அவங்க காயினாக நகர்த்த ஆரம்பிப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, செக்யூரிட்டிக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லுவார். சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், உங்களையும் அவங்களையும் உங்களோட ஒய்ஃபையும் உள்ளே வச்சு பூட்ட சொன்னது அன்னபூர்ணி தான், அவங்க சொல்லி தான் சார் இதை செஞ்சேன், நான் என்ன நான் எந்த தப்பும் பண்ணல, என்னை மன்னிச்சிடுங்க சார். அதே மாதிரி ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வ நான் எடுத்துகிட்டு போய் அன்னபூர்ணி அவங்கள்ட்ட கொடுத்தேன், அவங்க வந்து நம்ம உங்களோட ஒய்ஃபை எடுத்துகிட்டு வர வச்சாங்க, இது எல்லாமே அவங்க சொல்லி தான் சார் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக விஜய்க்கு கோவம் வந்துடும். எதுக்கு இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்கீங்க, உங்கள் வயசுக்கு இது பண்ண வேண்டியதுதானா, ஏன் எதுக்கு என்னோடய ஆஃபீஸ் விஷயத்தில் விளையாடுறீங்க, இது மாதிரி விஷயங்களெல்லாம் எதுக்கு பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ட்டு, நீ இந்த வேலையை பார்த்துருக்கியா, உனக்கு நான் அன்றைக்கி தப்பு பண்ணிட்டேன்ற குற்ற உணர்வில் நினச்சேன், அதை பயன்படுத்தி இந்த மாதிரி ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோயினை அவ்வளோ கேவலமாக பேச தான் போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.